அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி கொண்டாட்டங்கள், பர்ச்சேஸ் ஆஃப் நியூ ட்ரெஸ்ஸஸ், பட்டாசு, ஸ்வீட்ஸு இதெல்லாம் கொண்டாடி வாங்கி மகிழ்ந்த பிறகு நான் கடந்த திங்கட்கிழமை படித்த ஒரு செய்தித்தாளுடைய தாக்கம்தான் இந்த காணொலியை உருவாக்க தயாராக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹிந்துவில் கடந்த 20ஆம் தேதி மண்டே ஒரு அம்மையார் எழுதியிருக்காங்க, "Low public awareness on green crackers." அது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க போய் நிறைய நியர்லி டஜன்ஸ் ஆஃப் ரெசிடென்ஸில் போய் ஹிந்து ஸ்போக்ஸ் பேசும்போது தேவர் அவங்களாம் அன்அவேராக இருந்தாங்களாம். Fire works, how to identify them by their official logo, எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு மக்களுக்கு நிறையா பேருக்கு புரியலை அப்படின்னு சொன்னாங்களாம். அது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க என்ன அந்த செய்தியில் போட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆர்டிக்கலில், அதாவது பப்ளிக்கு அவேர்னஸ் இல்லை, செல்லருக்கு இல்லை, பையருக்கும் இல்லை. க்ரீன் கிரேக்கர்ஸ்னால் என்ன, அது லோகோ எப்படி பார்க்குறது, அதை எப்படி வாங்கணும், எப்படி பயன்படுத்தணுங்கிறது தெரியலையா. ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி கிரேக்கர்ஸ். இது யார் தப்பு? Certainly green fire crackers are eco friendly alternative to the traditional one, which was இப்போ green cracker, which was developed by CSIR NEERI, National Environmental Engineering Research Institute. எப்போ? 2018இல். இன்றைக்கி வரைக்கும் what to reduce the air and noise pollution, அப்புறம் அதை எமிட் பண்ணக்கூடிய less particulate matter, PM particulate matter தான் முக்கியம், அவாய்டு ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ், இதெல்லாம் இவங்க சொல்கிறது என்னன்னாக்கா, இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, இல்லை எனக்கு படித்தோன்னு வருத்தம் தான். How public will be responsible for those things if it is available in the market? மார்க்கெட்டில் கிடைக்கும் போது அவன் வாங்கத்தான் செய்வான். அவன் எங்கே போய் லோகோ, க்ரீன் லோகோ பார்ப்பான்? பை செல்லருக்கு என்ன, கிடைச்சா பொருள் கிடைச்சா போதும், விற்கிறது தான் தயாராக இருப்பான். இவர் அதாவது எதையுமே அவங்க சொல்ல விடாமல் ஒரு ஏதோ பப்ளிக்கு ஒரு தெரியாத ஒரு ஏதோ கண்ணக்கட்டி இதில் விட்ட மாதிரி அவங்களுக்கு வேறு வழியில் பர்பஸாக வாங்கி என்வாயர்மெண்ட்டை பாழாக்குற மாதிரி அவங்க அந்த ஆர்டிக்கிள் இருந்தது. நான் ஒரு ரிசோர்ஸ் பர்சன், சிவகாசியில் ஒரு பட்டாசு தொழிலாளர்களுக்கு, அங்கே உள்ள வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு ரிசோர்ஸ் பர்சனாக அவங்க ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஷேர் பண்ண வேண்டியது, அது சம்மந்தமான ஸ்டேக் ஹோல்டர்ஸை பற்றிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறனால இந்த வீடியோவை பற்றி பேசுகிறேன். ஒருவேளை கட்டுரை எழுதினவங்களுக்கு அந்த புரிதல் இல்லையா அப்படின்னு எனக்கு புரியலை. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கடந்து வந்து இவங்க செல்லரையும் பையரையும் பப்ளிக்கையும் சொல்லிட்டு போகிறாங்க. How could be? அது எப்படி சாத்தியம்? First of all, we will come to what is green crackers. அது ரொம்ப முக்கியம். இப்போது க்ரீன் கிரேக்கர்ஸ் அப்படின்னா அது வந்து எப்படி அது அறிமுகமாச்சுங்கிறது, நான் ஒரு ரசாயனராக உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது கிட்டத்தட்ட 1998ஆம் ஆண்டில் தான், 1998, பால அனஸ்டாஸ் மற்றும் ஜான் வெர்னர் இவங்க தான் இந்த பசுமை வேதியியலின் 12 பிரின்சிபல் கொள்கைகளை வெளியிட்டாங்க. இந்த கொள்கைகள் என்ன சொல்றதுன்னா, ரசாயன பொருட்கள் மற்றும் செயல்முறைகளில், அதாவது ப்ராசஸ், சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக வடிவமைக்கணும். இந்த அபாயகரமான பொருள், அந்த பொருட்களின் பயன்பாடு அல்லது உற்பத்தியை குறைக்கணும். ஒன்று குறைங்க அல்லது ரிமூவ் பண்ணுங்க, reduce the hazardous level or remove அப்படின்னு ஒரு கட்டமைப்பை அந்த 12 பிரின்சிபல் விளங்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அதில் முக்கிய கொள்கையில் அந்த ஹசார்டஸ் லெவலை, கழிவுகளை தடுப்பது எப்படி, ஆட்டம் எக்கனாமியை சிக்கன அதிகப்படுத்துறது எப்படி, இதான் கிரீன் கெமிஸ்ட்ரியுடைய 12 பிரின்சிபலில் வரக்கூடியது. What Mister Anastas and John Werner சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதுபோல் ஒரு சேஃப்டி சால்வென்ஸை யூஸ் பண்ணணும், பாதுகாப்பான கரைப்பான்களை மற்றும் அந்த ரியாக்டன்ஸ் வினைப்பொருட்களை பயன்படுத்தணும். இவையெல்லாம் அந்த ஆற்றல் செயல்திறனை வடிவமைக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய இந்த 12 பிரின்சிபல். இதுதான் அதாவது பசுமை வேதியியலின் கொள்கை. இதைத்தான் அந்த 12 கொள்கையில் உள்ள பிரின்சிபலை தான் இந்த நீரியானது சிவகாசிக்கு வந்து 1900, அதாவது இப்போது நம்ம கிட்டத்தட்ட நம்ம அன்றைக்கி சொன்னோம் இல்லையா, 2018லேருந்து இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அதனால தான் இப்போ பார்த்து டெல்லியில் கூட பார்த்தீங்கன்னா green crackers after 6 years, 6 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த தீபாவளியில் தான் அது கூட we will watch, அதெல்லாம் பார்த்து அந்த இதெல்லாம் பார்த்து இப்படி குறையுதா கூடுதாங்கிறதெல்லாம் பார்ப்போம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்போது க்ரீன் கிரேக்கர்ஸ்னால் இதுதான் க்ரீன் கிரேக்கர்ஸ். ஸோ அப்போது இந்த இவங்க என்ன சொன்னாங்க, சிக்ரி CSIR நீரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ அவங்க வந்து அவங்க ஒரு இது 12 பிரின்சிபல்ஸ் க்ரீன் கெமிஸ்ட்ரியில் வரக்கூடியது. இப்போ இவங்க என்ன சார் பண்ணாங்க, what was the role of CSIR NEERI's responsibility, அவங்க ரோல் என்னவா இருந்துச்சு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே according to the green chemistry பிரின்சிபலை பற்றி பார்த்தீங்கன்னா, we cannot remove. For example, இப்போ பேரியம் நைட்ரேட் போட்டால் வந்து இப்போ பெரிய பர்டிகுலேட் மேட்டர் அதிகமாக வருது, ஹசார்டஸ் அதிகமாக இருக்குதுன்னா அதை வந்து நீங்கள் இப்போ நீக்க முடியாது, you can't remove. But இப்போ வந்து நீங்கள் பேன்லாம் பண்ணியிருக்காங்க. So they have suggested that, so reduce the hazardous level. How much reduce? 30%. இந்த 30% ரெடியூஸ் பண்ணாலே, இப்போ சப்போஸ் 100 கிராம் போட வேண்டிய இடத்துல நீங்கள் 30 கிராமை குறைச்சிட்டு 70 கிராம் போட்டிங்கன்னா that is green crackers. So அங்கே தான் பிரின்சிபல் அதான் சொல்லுது. So only remove the things or otherwise reduce the hazardous level. ஒரு ஹசார்டஸை உருவாக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒன்று நீக்கிரு, இல்லை அதை ரெடியூஸ் பண்ணு. அப்படி தான் இங்கே நடந்திருக்கு சிவகாசியில். அப்படி தான் க்ரீன் கிரேக்கர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதை தான் வந்து சிஎஸ்ஐஆர் நீரியும் அதை தான் பெசோ வந்து PESO petroleum explosive safety organisation வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு QR code உருவாக்கியிருக்காங்க ஃபார் ஆத்தென்டிசிட்டி. இதெல்லாம் அந்த அம்மையார் அந்த கட்டுரை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் மேடவாக்கத்தில் ஒருத்தர் சொன்னாராம், நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், ஆனால் எனக்கு தெரியல எப்படி எங்கே லோகோ இருக்குது, எப்படி அந்த லோகோ என்ன குறிக்குது அப்படின்னு மிஸ்டர் ஆர் மோகனுங்கிற ஒரு மேடவாக்கம் ரெசிடென்ஸ்கார் சொன்னதாக அந்த கட்டுரையில் இருக்காங்க. எனக்கு வந்து வெதர் எனக்கு வந்து அங்கே வந்து அந்த ஷாப்கீப்பர் வந்து, அதாவது அதை ப்ரொமோட் பண்ணவர் வந்து எனக்கு இதை பற்றி அவேர்னஸ் கொடுக்கல இந்த வீடியோ சாப்பிட்டு. அதுபோல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அந்த கட்டுரை இருக்குது, they have not encourage the public to opt for green crackers. How it is சாத்தியம்? There is no strict enforcement. கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. யார் இது கண்ட்ரோலில் இருக்கிறது? மத்திய அரசு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, மாநில அரசுக்கு வந்துட்டாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒயில் it பப்ளிக்கை வந்து என்கரேஜ் பண்ணலை நீங்கள் க்ரீன் கிரேக்கர்ஸுக்கு போங்கன்னு, அது சம்மந்தமாக there is no strict enforcement in place, அதுக்கு பதிலாக ஒருமே இல்லை அப்படின்னு ஒருத்தர் அரவிந்த் அப்படிங்கிற வளசரவாக்கத்துக்காரர் சொன்னதாக அந்த கட்டுரை எழுதியிருக்காங்க. ஸோ நான் வந்து அவர் சொன்னாரா, மேலே சொன்னாரா, அந்த லோகோ வந்து ஃபயர் கிரேக்கர்ஸ் லோகோக்காக வாங்கினேன், அந்த லோகோவில் க்ரீன் கிரேக்கர்ஸ் இருந்துச்சு, க்ரீன் பட்டாசு க்ரீன் கிரேக்கர்ஸ் இருந்துச்சு, ஆனால் எனக்கு தெரியல, I am unsure, I was unsure about what difference is truly made, இது என்ன எனக்கு ஒரு வித்தியாசத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது அவர் ஃபீல் பண்ணதாக சொல்கிறார். ஸோ அப்போது இதுதான் இந்த செய்தித்தாளில் வந்த இது. இந்த செய்தித்தாள் என்ன சொல்கிறாங்க, மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒன்று பப்ளிக்கையும் செல்லரையும் பையரையும் கவர்மெண்ட்டையும், they are not these people. அப்போ இவங்க தான் ஸ்டேக் ஹோல்டர்னு வச்சுட்டாங்க. They have not given proper instruction to the public or given awareness on green crackers கொடுக்கல. நீங்கள் கிரீன் கிரேக்கர்ஸ் பட்டாசு உற்பத்தி பண்ணாதானே அவங்க கொடுப்பாங்க, இல்லை நீ கவர்மெண்ட் இது மாநில அரசு இப்படியா கொடுக்கும், எல்லாரும் ஒத்துழைத்தா தான். So all the stakeholders, அதை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் அரசாங்கம் பொதுமக்களை பசுமை பட்டாசுகளை தேர்வு செய்ய ஊக்குவிக்கணும், கடுமையாக அவங்க சட்டங்களை அமுல்படுத்தணும். வளசரவாக்கத்தை சேர்ந்த நம்ம ஏற்கனவே சொன்ன அரவிந்த் வாங்கிய பட்டாசுல லோகோவை பார்த்தாராம், அது உண்மையிலேயே எனக்கு என்ன வித்தியாசத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அவருக்கு தெரியலை. அவர் இன்னும் மேலும் ஒரு சொல்றார், சமூக ஊடகங்களில் கூட இது சம்பந்தமாக, அதாவது இது குறித்த, அதாவது கிரீன் கிரேக்கர்ஸ் பசுமை பட்டாசுலாம் எப்படி இருக்குன்னு ஒரு அவேர்னஸ் இல்லை, நான் பார்க்கல, தகவல்களையும் பார்க்கல அப்படின்னு கூறியிருக்கார். யார் அந்த கட்டுரையில் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்துக்கோன்னா எக்ஸ்பர்ட்டுடைய ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா, பசுமை பட்டாசுகளை வெடிப்பது கூட அந்த அல்ட்ரா ஃபைன் பார்ட்டிகிள்ஸ், நீங்கள் வந்து பசுமை பட்டாசு கூட சேஃப்னு சொல்ல முடியாது. இது எக்ஸ்பர்ட்டுடைய, இது ஏன் கருத்து இல்லை, தோ ஐ கெமிஸ்டாக இருந்தாலும் கூட நான் சொல்ல, அந்த பேப்பரில் அவங்க சொல்லியிருக்காங்க. Expert, according to the statement of experts, இந்த பச்சை பட்டாசு கிரீன் கிரேக்கர்ஸை பர்ஸ்ட் பண்ணும் பொழுது அல்ட்ரா ஃபைன் பார்ட்டிகிள்ஸ் வெளியேறுது, அதிகரிக்குது. அவன் வந்து உள்ள நம்ம லங்ஸ்க்குள்ள நுரையீரலுக்குள் அதிகமாக ஊடுருவி ரத்த ஓட்டத்தில் நுழைஞ்சிரும். அதனால் இது கண்டிப்பாக தீங்கு விளைவிக்கும். இந்தியாவில் இந்த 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 விஷயம், இந்த தொழில்துறையை பொறுத்து, பட்டாசு தொழில்துறையை பொறுத்தளவுக்கு ஒரு பொதுவான தந்திரம் என்னென்னா, பசுமை பட்டாசுகளில் ஒரு நேர்மறையான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புற்றுநோயை உண்டாக்கும் ஹெவி மெட்டல்ஸ் ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அந்த ஹெவி மெட்டல் பொல்யூஷன் வந்து அதிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த இதெல்லாம், அந்த துகள்கள் எல்லாம் ஏற்றுரும். ஆனால் இந்தியாவில் உண்மையான பிரச்சனை வந்து தரக்கட்டுப்பாடு மற்றும் ஒழுங்குமுறை அமுலாக்கத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்க, கோல்டாரிஃப் மருந்துகளில் கூட கலப்படம் செய்யப்படும் போது கண்டிப்பாக பசுமை பட்டாசு என்ன எப்படி செய்வாங்க? வழக்கமான அதே தீங்கு விளைவிக்கும் உலோகங்களும் உற்பத்தி செய்து தடுக்க முடியாது என்ன சர்மாவே சொல்கிறார். நான் சொல்ல, இதெல்லாம் கருத்தெல்லாம் அந்த பேப்பரில் இருக்குது. புற்றுநோய்க்கு அப்பால் அந்த துகள்களுக்கு நீண்ட கால வெளிப்பாடு என்ன ஆகும்னா, அந்த உள்ளே போய் அந்த பார்ட்டிகிள்ஸ், பர்டிகுலேட் மேட்டர் உள்ளே போச்சுன்னா புற்றுநோயை தாண்டி ரத்த சோகை, இன்ஃபர்டிலிட்டி, டிபி, டியூபர்குலோசிஸ் இதெல்லாம் கூட வருமா. போலியான பட்டாசுகளிலிருந்து உண்மையான பட்டாசுகளை கண்டுபிடிக்கிறது எவ்வளோ கடினம், கஷ்டங்கிறத ரெசிடென்ஸ் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு சொல்கிறாருன்னா, அந்த பேப்பரில் சொல்கிறாங்கன்னா, இதுக்கு வந்து சரியான விழிப்புணர்வு பிரச்சாரமோ அல்லது மக்களுக்கு அது சம்பந்தமாக கல்வி கற்பதற்கான இயக்கமோ இல்லை அப்படின்னு ஒரு ரெசிடென்ட் ஆஃப் that Madras வசந்திங்கிறவங்க அந்த ஆர்டிக்கிளில் சொல்லியிருக்கிறாங்க. பட் இப்போது நாம் இங்கே வர்றது என்னன்னாக்கா ஸ்டேக் ஹோல்டர்ஸ். நம்ம சொல்லலாம், are you, அவங்க என்ன கேட்டிருக்காங்க அந்த ஆர்டிக்கிளில், are your fire cracker really green? With low awareness among sellers and residents, regulations around eco-friendly fireworks remain largely on paper rather than in practice. அப்படி வருது பேப்பரில். இதுதான் எனக்கு தூண்டுச்சு. இந்த அந்த பேப்பரில் இருக்கக்கூடிய செய்தி என்ன, திருப்பி இருக்க நல்லா சொல்கிறேன். Are your fire crackers really green? With low awareness among sellers and residents, regulations அதை பற்றி சொல்ல around eco friendly fireworks remain largely பேப்பரில் தான் இருக்குது, நடைமுறைக்கு வரல, ரேதர் தேன் இன் ப்ராக்டிஸ். இது என்ன அர்த்தம்?
இதைத்தான் நான் சொல்கிறேன். இதுக்கு தான் நான் இங்கே இந்த காணொலியை சொல்ல வர்றது என்னன்னாக்கா, ஸ்டேக் ஹோல்டர் இந்த ஃபயர் ஒர்க்ஸ் இண்டஸ்ட்ரி இன்க்ளூடு யார் யாரெல்லாம் வராங்க தெரியுமா? Manufacturers, employers and government regulatory bodies like PESO, Petroleum Explosive Safety Organisation, who are responsible for production. இவங்க தான் இந்த ஸ்டேக் ஹோல்டர் தான் தயாரிப்பு, பட்டாசு தயாரிப்புக்கான அதிகாரப்பூர்வமான authority, responsible person to regulate, they're the regulating bodies. நான் பல ஸ்டேக் ஹோல்டரை பார்க்க போகிறோம். இது one of the main stakeholder which is in the production part. ரெண்டாவது safety hospital, safety and licensing, production, இதெல்லாம் பெசோ. அடுத்து வாங்க அதர் கீ ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யாருன்னா customer who purchase the fireworks. அப்புறம் அடுத்து லோக்கல் பக்கத்தில் இருக்கவங்க, local communities affected by pollution and noise. இப்போ ஒரு பட்டாசு தொழிற்சாலை பக்கத்துலையோ இருக்கலையோ அந்த பட்டாசு உருவாக்கக்கூடிய கழிவுகளிலிருந்து, அதாவது சுற்றுப்புறச்சூழலிருந்து பாதிக்கப்பட்ட நபர்கள், அவங்களும் ஒரு ஸ்டேக் ஹோல்டர். ஏன்னா they can raise their claim also, we have been affected by the pollution. இவங்கெல்லாம் ஒரு local communities affected by the pollution and noise and related industries like transportation, அவங்க ஒரு கஸ்டமர்ஸ், அவங்க ஒரு ஸ்டேக் ஹோல்டர். அப்புறம் பேக்கேஜிங் பண்ணுறாங்களா, அவங்க ஒரு ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணுற பாருங்கள் ஃபயர் ஒர்க்ஸ் இண்டஸ்ட்ரி, அவங்க ஒரு ஸ்டேக் ஹோல்டர். ஃபைனலி இது ஒரு ஸ்டேக், ரெண்டாவது ஸ்டேக் ஹோல்டர் முடிஞ்சு. மூணாவது கட்டம் அது. ஃபைனலி யார் பொறுப்புன்னு தெரியுமா? இந்த என்வாரன்மெண்ட் அண்ட் ஹெல்த் குரூப்ஸ் இருக்குது, அவங்க ஒரு தன்னார்வ தொண்டு ஆர்வலர்கள், அவங்கெல்லாம் யாரும் இங்கே ப்ளே பண்ணல, அவங்க இருக்காங்க. அப்புறம் இதில் இன்வெஸ்ட் பண்ணுற பாருங்க பணத்தை, owners, investors and trade association. சிவகாசியை பொறுத்தவரைக்கும் டான்ஃபார்மா அது மாதிரி நம்ம அம்மார் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இந்த இவங்க அசோசியேஷன் இருக்காங்க ஆர், இவங்க தான் சிக்னிஃபிகண்ட் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். இவங்களுடைய மொத்த பங்கு தான் அதனுடைய இந்த கிரீன் கிரேக்கர்ஸை கொண்டு வர்றதுக்கு தூய்மை இல்லை. அரசாங்கமோ ஒரு தனி மனித இவரை நீங்கள் சொல்கிறது எந்த காரணத்திலையும் எந்த காலத்துலையும் அது அந்த ஆர்டிக்கிள் வந்து பொருந்தாது. These are த மூணு ஸ்டேக் ஹோல்டர்ஸ். பார்த்துருக்கீங்க, திருப்பி சொல்கிறேன், மூணு ஸ்டேக் ஹோல்டர்ஸில் மூணு வகையாக நானே பிரித்து சொல்லிட்டேன். அந்த லைசன்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸு, ப்ரொடக்ஷனு, சேஃப்டி இது கொடுக்குறது ஒரு குரூப்பு. அதர் கீ ஸ்டோக்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு லோக்கல் கம்யூனிட்டி அங்கேருந்து பக்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எனக்கு இந்த பேர் இதை பட்டாசுனால பிரச்சனையாக இருக்குது, அதை ஒரு industries, transportation, packing, raw material supply பண்ணுறவங்க, என்வரன்மெண்டல் அண்ட் ஹெல்த் குரூப்ஸு, அந்த அரசாங்கத்தில் கூடிய என்வரன்மெண்டல் ஹெல்த்தாக இருக்கலாம். அப்புறம் வந்து இந்த தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மாதிரி இருக்கலாம், அதில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இருக்கலாம், அதில் பட்டாசு தொழிலை முதலீடு செய்கிறவங்களும் இருக்கலாம், அந்த ட்ரேட் அசோசியேஷன் அந்த தொழில் பண்ணுடைய உரிமையாளர்கள் சங்கத்தில் இருந்திருக்கலாம். இப்படி இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான ஸ்டேக் ஹோல்டர்ஸ். இத்தனை பேரை தாண்டி எப்படி ஒரு செல்லரும் ஒரு பையரும் பொறுப்பாக முடியும்? அந்த அவேர்னஸ் அவங்க மட்டும் ரெண்டு பேருக்கு மட்டும் வந்து அவேர்னஸ் போதுமா?
ஸோ இது எல்லாம் ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ், இவ்வளவு ஸ்டேக் ஹோல்டர்ஸை அடக்கியதான் ஒரு பட்டாசை ஒரு, அது எஸ்பெஷலி இவங்க அந்த ஆர்டிக்கில் சொன்னது மாதிரி ஒரு அவேர்னஸோட ஒரு க்ரீன் கிரேக்கர்ஸை கொடுக்க முடியும். லோ பப்ளிக் அவேர்னஸ்ன்னு சொல்லவே முடியாது. ஒரு மாநில அரசை நீங்கள் இதில் குற்றம் சாட்ட முடியாது. மத்திய அரசிட்டிருந்து வரக்கூடியது மத்திய அரசு, பெசோங்கிறது மத்திய அரசு. அவங்க கொடுக்குற இந்த கட்டுரையில் வந்து மாநில அரசும் தவறுது, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இது முழுக்க முழுக்க இதை நான் அவங்க அந்த ஆர்டிக்கிளை குறை சொல்ல வரல, பட் அதை கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக பண்ணி இதெல்லாம் யாரெல்லாம் கூட்டு பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கட்டுரை எனக்கு மிக பிடித்ததாக இருக்கும். கிரீன் கிரேக்கர்ஸ் இந்த கான்செப்டுக்குள்ள இத்தனை பேர் வராங்க. These many stakeholders are there in that, அதில் இருக்காங்க. Consist of these much stakeholders. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்று நினைக்கும் பொழுது தான் அந்த பசுமை பட்டாசுங்கிறத பப்ளிக் கொடுக்க முடியும். பப்ளிக் சொல்ல முடியாத அந்த செல்லர் கொடுக்க முடியும். அந்த செல்லர் இருந்து பையர், பையர் இருந்து பப்ளிக், இப்படி எல்லாருமே வந்து ஒரு பயனடைய முடியும். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே அவேர்னஸ் வரும். அன்லெஸ் அன்டில் ஒரு செல்லரும் பையரும் they cannot have awareness. அதனால் அவங்க மேலே ப்ளேம் பண்ணி இந்த ஆர்டிகல் வெளியிட்டது இது ஒரு எனக்கு உடன்பாடு இல்லாதனால தான். Low public awareness on green crackers எப்படி வரும்? Who has to give this awareness? So their authority. நான் எப்படி சொன்ன ஸ்டேக் ஹோல்டர்ஸ், இது ஒரு கூட்டு பொறுப்பு. பங்குதாரர்கள் சொல்லுவாங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ். ஆனால் இந்த பங்கு அனைவருக்குமே பொருந்தும். ஒரு நல்ல பட்டாசு கொடுக்கறதும் சரி, விலை உயர்ந்ததாக இருக்கலாம், விலை குறைந்ததாக இருக்கலாம், பாதுகாப்பான பட்டாசாக இருக்கலாம். இது எல்லாம் இந்த அனைவரும் சேர்ந்து செய்தால் ஒழிய இந்த அவேர்னஸை தனிப்பட்ட முறையில் ஒரு அரசாங்கமோ ஒரு பையரோ செல்லரோ பண்ண முடியாது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.